நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூரும். நீதிமொழிகள் 11:10. இருளை வெளிச்சமாக்கி நிந்தையான பட்டணத்தை புகழ்ச்சியாக்க ஒரு இரவு தேவனை ஆராதிக்க கூடி வாருங்கள். நாள் 15.2.2026 ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணி முதல் காலை 5 மணி வரை. பாடல் ஆராதனை ஜெபம் சகோதரி ஜாக்குலின் ஜான்சன் மற்றும் அவர்களுடைய குழுவினர் ஹீலிங் டீம். இடம் ஜவான் மஹால், லட்சுமிபுரம் bus stop, Burma biryani cut, Ganapathi, Kovai. வாருங்கள், ஆராதிப்போம். தேவனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துவோம். தேவனை சந்தோஷப்படுத்தும் போது தேவன் உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஆமேன்.
கர்த்தாவே எழுந்தருளும்.